டேய் புரி வாயா. டேய் பாலசே. டேய் எழுந்து வா.
என்னடி தேவடியா,
ஒரே குதிராட்டமா குளிர் கத்து என்ன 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 தேவையாவா வரும்போது ஏ ஒரு குதிரை குதிராட்டமா குதிராட்டமா இல்லையா? டேய் இங்க வாண்ணே.
என்னடி தேவடியா வெறியாத்து ஆடி கிடக்குறா?
என்ன பாது தாசி வேசி விபச்சாரி தேவடியா லோப்பர் பேப்பர் கட்டு வாங்கி சொல்லமா சொல்லலாமா சொல்லலாமா சொல்லலாமாடா?
ஐயோ நான் கேட்கறேன், கேட்கற மாட்டேன், கேட்கற மாட்டேன்.
கேளு போய் கேளுடா, போய் கேளுடா, கேளு கேளு.
ஒரு செவடியால பார்த்து யாரா செவடியால கேட்பாங்களா? எங்க அம்மா யாரு நினைச்ச தெரு சிரித்த செவடியாலாச்சே.
யாரு?
வந்து கேட்டுப்பார்.
என்னன்னு என்ன என்னது என்னது கொடி கட்டி என்னது?
அளவு கூட்டோட்டுல கொடி கட்டி பறக்குதாங்க.
ஏய் என்ன பார்த்து என்ன கேட்டுங்கறா?
என்னம்மா இதா
அவங்க சப்போர்ட் என்ன பேசுகிற சப்போர்ட்.
குத்துருவா
ஐயோ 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 நோதுடா பையா.
பட்டுச்சான்னா ஐம்பது ரூபாய் கழிச்சுக்கோ.
ஆண்டா ஊடா பாலே கேளவலே கேளு. என்ன பார்த்து சொல்லலாமா சொல்லலாமான்னு கேட்டேன்.
கேட்கறேன்.
சொல்லலாமா? கேளு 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 கேளு. நொன்னா கும்பத்தோட கேளு கேளு கேளு.
உலகார பாவி, ஏண்டி உத வாங்கி சாவற? என்ன ஒரு அடி அடிப்பார பாரு எங்க அம்மா.
என்னதா
என்ன மட்டும் தான் அடிக்கிற, அவனை உட்கார குளிர் காய்ச்சி.
ஆமா நான் குளிர் காத்துனா எவ்வளோ ஒரு எவ்வளோ தைரியம்டா. கேளு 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 கேளு.
அண்ணா, ஏன்னா அம்பை கொடுத்து நான் தாங்க வேணாம், ஏன்னா பணத்தை கொடுத்து நான் தாங்க வேணாம்.
என்னன்னா
நான் லீவு, நான் நாடகத்துக்கு வரல. நான் நான் மொனா பொம்மை ஓடிக்கிட்டு
வேற என்ன சொல்லுகிறா? ஏன் இருக்கிறேன்னு வச்ச நோனா கொம்பு கூட பாதி பாதியா பூச்சி எழுந்துரு. டேய்
நான் உத வாங்குறதுக்கு அவனுக்கு தெம்பாக்குது படுக்குது.
ஏ இங்க பாரு, நான் இருக்கிற ஆட்டம் என்ன அவனே தெரியாது.
ஆத்திரம் வந்தா மூத்திரம் பெய்,
ஏன் நினைச்சுக்கிறேன்?
அதுவும் சாத்தம்மா.
உள்ளூர் ஒதுக்குற புத்தி எழுந்துருன்னு.
என்னம்மா
அவன் என்ன கேக்குறா?
ஏ இவரா மேல உட்காந்துக்கிறாங்க.
அவன் என்ன மேல என்ன மேல மேல என்ன வாயாதான் வாயாது போறதா? டேய் ஏய் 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 வா இப்படி வா இப்படி வா இப்படி வா. என்னது என்னது? ஏய் ஏய் வா பேக் என்ன மாதிரி பேக். ஐயப்ப கோயிலுக்கு போறேன். Back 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 back. ஏய் வா இப்படி வா.
போ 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 போ. என்ன ஆச்சு? ஒரே குதிராட்டமா உள்ளூருக்கு என்ன என்ன சொல்றாங்க? சொல் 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 சொல்லு சொல்றா சொல்றேன். ஏய், யுவராஜியா உள்ளூர் வரலாமா?
ஏம்மா நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான்
ஒதுக்கு வா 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 வா.
சொல்றேன். ஏய், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
என்ன கேட்கணும்? என்ன கேட்கணும்? என்ன கேட்கணும்? என்ன கேட்கணும்?
போடு போடு எட்டு போடு. யார்
ஏம்மா
ஏய் வா வா போ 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 போ.
உட்காரு, உட்காரு.
நேற்றுக்கு ஒண்ணு ஒண்ணா ஒட்டு.
அத்தை போடு போது என்ன
அம்மா அம்மா நான் கேட்கிறேன், நீ உட்கார், நீ உட்கார்,
கஷ்டப்படாத. சிக்கல் கட்டது.
ஆ என்ன?
உட்காரு உட்காரு உட்காரு.
நீ உட்கார், உட்கார், உட்கார்,
ஐயோ ஐயோ ஐயோ
உட்கார்.
ஐயோ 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 ஐயோ, வகையா வகை வகையா குத்துட்டு நூத்தி ஐம்பது ரூபாய் கைசி கட்டணும்.
யார் யாரோ ஐயோ ஐயோ விண்ணு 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 வருதுடா. பயந்து திட்ட மாட்டாங்க. ஐயோ
ஏய் ஏய் வாடா.
என்ன நான் பாத்துக்கிறேன்.
அம்மா கோவப்படுறாங்க. அம்மா நீ பால் சாப்பிடுறியா?
ஏய் எதுவுமே சாப்பிடுற மாதிரி இல்லை.
ஏய்,
எதுவுமே இல்லை இருக்கிறான்.
அவன் என்ன ஒரு தேவடியாளா இருக்கட்டும்.
ஐயோ
ஏய் சொல்றதுக்கா உன்னாச்சு
நோண்ட பாருங்க.
தெய்வம் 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 தெய்வம்.
இதுவா இது சொல்ற
சாப்பிட்றா, எப்படியா போன சாப்பிட்றா.
கேளு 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 எந்த பஸ் கேளு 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 கேளு
அம்மா நான் கேட்கிறேன்,
கேளு கேளு
ஆ, அவன் என்னதான் ஒரு தெய்வமா இருக்கட்டும், உன்னை தொட்டு தாலி கட்டிட்டான்.
ஏய் ஏய் ஏய், நிறுத்து. பஸ் மூச்சு வாங்க நிறுத்து.
உனக்கு என்ன வேணும்?
மூச்சு நான் வாங்க மூச்சு மூச்சு நான் வாங்குது.
என்ன வேணும்?
அப்படி எட்டி ஒட்டிட்டு அவளை ஒட்டி.
ஐயோ ஐயோ உந்த ஆய் அடக்கம். ஐயோ ஐயோ என்ன ஏய் பாருங்கயா ஏய் வா.
எப்படியா அம்மான பூஞ்சில
ஏய் என்ன இது? இதுக்கு வேலை கட்ட போறோம். ஏன் வேலை கட்டுற? எதுக்கு எதுக்கு இருக்கிற? எதுக்கு இருக்கிற? எதுக்கு நிச்சுக்காங்கறா?
நீ வாமா, நீ வாமா, நீ உக்காரு.
ஐயா என் மூஞ்சி பாத்துக்கடா.
நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
சீ பேர மூஞ்சி போட்டுருங்க. கிடைக்கணுங்க.
ஏய் ஏய், உனக்கு என்ன வேணும்?
அம்மா பேக்ரவுண்டுன்னா
அண்ணி தானே வேணும், அண்ணி சொல்லு. ஆ
பண்ணி
இதுக்காடா உன் இது பண்ண பாடுது.
அம்மா அம்மா அம்மா, அவன் சொல்லுமா.
இது கட்டு பண்ணா இதுக்கா இது பேர கட்டு.
அம்மா, அவன் அவன் தான் சொல்லி கொடுத்துக்கிறான், அவன் தான்
யாரா என்னது வரா
அம்மா உக்காந்து அழகுக்கு அம்மா
பண்ணின்னு சொல்.
அரண்மனையில
சேரு மேல உக்காந்து பாரு. சேரு மேல சேரு மேல
என்ன இது யாரு? ஏய் இது
ஓ அம்மா
அம்மா உக்காந்துக்கிறாய்.
நான் என்ன கேக்குறேன்? அப்படி வா.
சொல்லுமா.
டேய் டோங் தெரியும். இப்படி வா. எப்படி பாரு புழுக்கு புழுக்குன்னு பாக்குற பாட்டியாவா? அடி சார கனியன் சக்கால் தலை.
அது தேவையான வெளியே எத்தனை ஆடி.
ஏய் எப்படி எப்படி அவன் தேவனுங்க
இல்ல இல்ல, தெய்வம் தெய்வம் தெய்வம்
ராமஜெயம்டா டேய்,
தேவசம் தேவசம் நாத்தாடும்.
தெய்வம்.
பாலு ராமஜெயம் எப்ப ஐயா
யார் யாரு சேர் மேல உக்காந்து ஒரு தகுதி கிடையாதா?
சேரு மேல
யார் பையன் சேர் மேலே சேர் மேல உட்காரு. ஏய் அத வரைய இருக்கு நாய இங்க வா.
அம்மா ஓ ஆமா, பாரு பாருமா.
உள்ளுக்குள்ள ஒரு மனிதன் இருந்தா சேர் மேல உட்காந்து பார்த்தா ஒரு அம்மா நான் உக்காரலாம்.
ஐயோ அம்மா
இவன் உக்கார தகுமா உக்காரலாம் காட்டுறேன். யார் யாரா உக்காரலாமா? என்னத்துக்கு எனக்கு அது வேணும்? என்னது என்னது?
நீ என்ன கேக்குற? அவன்
ஐயோ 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 ஐயோ
பணம் நானு எவன் எவனோ மாட்டி மாட்டி படம் பார்த்துக்கிறான்.
ஆயிரத்தி ஐம்பது ரூபா கோவிந்தா.
வந்து வாங்கி பாருப்பா தெரியும். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்.
ஜூஸ் புழிஞ்சிருவேன் நானு.
ஐயோ, உனக்கு முன்னாடி டாக்டர் புழிஞ்சிட்டாரு புடிச்சு.
ஐயோ வாடா படாத.
பல்பு.
அது சோட்டா பீம், இது வந்து டோரா புச்சி.
இது சுட்டி சுட்டி சுட்டி.
டோலு போலு.
இது
டோலு போலு.
எங்க எங்க நம்ம போறோம்?
கேளுமா கேளுமா.
சவுக்கு தோப்புக்கு.
என்னத்துக்கு?
போன் நம்பர் வாங்கோ.
ஐயோ நொண்ணா தோப்பு.
நொணா கொம்பு.
ஐயோ எம்மா கொழி உள்ள கையை வச்சுக்கிறான்.
ஐயோ ஐயோ, நீ இருப்பீங்களா இல்ல போடுவீங்களா?
என்ன பண்ணுவனோ?
பாருடா
நொணா கொம்பு.
பாருங்க எங்களுக்கு அப்படிதான் இருக்கும்.
மறந்துக்கிறாங்க.
இது யார் யார் சேரு மேல உட்காந்து தெரியும்.
யாருமே
ஐயோ
வா வாடி பையா
ஏய், அதுல கட்டு கீழே போட்டுனா பையன் காய வைக்க முடியாது. உம்மால் எடுக்க போட்டுருவேன். மாட்டிக்கிறா பாருமா, மாட்டிக்கிறா பாரு.
மாட்டிக்கணும். ஐயோ ஐயோ ஐயோ, என்ன
பின்னாடி கை வச்சுக்கிறாங்க.
நொணா கொம்பு.
என்ன? ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், நான் தான் பணம் கட்டிக்கிறேன், இரநூத்தி ஐம்பது ரூபாய் கைக்கு போச்சு.
குத்துவேன்.
ஐயோ, என்னத்துக்கு?
ஆயிரத்தி ஐம்பது
மாட்டிக்கிறா பாரு.
பீடி பீடிக்கு துட்டு இல்லை அவனுக்கு.
ரூபா.
துண்டு பீடிக்கு மத்தியானம் கஞ்சிக்க உப்பு இல்லை.
துண்டு பிடி துண்டு.
ஓடி வந்து ஓடிக்கிற மரம் மானம் கட்ட பையன். ஐயா ஐயா ஐயா, எப்படியாவா?
ஐயே, இப்படி வாயை காட்டுறீங்க, சீட்டுக்காதீங்க.
சிரிப்பு என்ன சிரிக்கிறான்னு பரவாயில்ல, சிரிப்பு
யாரு நான் வாங்க பொங்கலாக்குது.
சிரிப்பு சிரிக்கிறாளுங்க.
சீட்டு
அவ அவளுக்கு ஈர போற கலங்கி போய் அதாவது ஈரத்துக்கு அதுக்கும் எங்கெங்கயோ என்னென்ன பண்ணி நின்று கிடக்குது.
பிசு பிசு பிசுன்னு பாரு.
என்னத்துக்கு? ஏய் யாரம்மா அவ அண்ணின்னு சொல்லுவாரா சொல்ல மாட்டல?
என்னம்மா சொல்ல மாட்டா?
ஹாய்,
ஓத்தா இங்கே இருக்கிற ஆறு அர்த்த போடுவேன் நானு.
டேய் டேய், ஒன்று ஒன்று சொல்லி விட அண்ணின்னு.
என்னடா
சொல்லு சொல்லு.
நான் சொல்ற மாதிரி
ஆயா யா யா ஐயோ.
என்ன என்னது
அம்மா நான் சொல்ற மாதிரி சொல்லு.
என்னது? சொல்லு.
ஆ
சேர் எடுத்து போடு. சேரு.
இங்க வா, இங்க வா, முன்ன வா, முன்ன வா, முன்ன வா.
எவ்வளோ தூதக்கிமா முன்னாடியா?
ஆ
ஆ, ஒன்னாம் கிளாஸ் பாடம் எடுத்துக்கிறாரு இவரு.
டேய் இராண்டா.
புது தட்டுக்குது பொண்டுக்கும் போ.
ஆ
ஏய்
ஐம்பது வாட்டி
இன் ம் கிடையாது.
நொணா கொம்பு.
இன் அது கிடையாதுமா. ம் கிடையாது.
இவன் அண்ணின்னு சொன்ன பணம் என்ன எடுத்துக்கிறானா? ஏன் பணம் பண்ற?
இன் நீ
பண்ணி
நல்லா இருக்குதா?
உன்னை நான் மானா
நல்லா
இவங்க கூட மன மாட்டாங்க.
பண்றது.
கூட்டோடு தான் தத்த போறேன்.
கூட்டோடு போனா துணி தைச்சாரம் பார்த்து வரணும்.
அது இன்னும் ரெண்டே நாள் சொல்லு வர சொல்ல மாட்டல.
ஏம்மா எப்போ இந்த பஞ்சு
என்ன அண்ணி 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 அறிவாயத்தை அரைச்சிடுவேன்.
நீ யாரு?
அரை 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 அரைஞ்சிடுவேன் நானு.
அது ஆரம்பத்துல
திருட்டு பையன் அவன் தான் சொல்றானா?
நொணா கொம்பு.
நீ என்ன இது என்னண்ணா ஆட்டி இருக்கிறது பார். குளிர் காத்து ஐஸு
எப்போ உன்னை அண்ணின்னு சொல்லலையோ
சொல்லல. இனிமேல் அரண்மனை இருக்கலாமா?
போட்டுக்கிற மாட்டிக்கிற ஆட்டுறா பாரு.
என்னாத்துல ஆட்டா என்னாத்துல ஆட்டா?
அவ காதுலயும் மூக்குலயும்.
ஐயோ சிக்ஸர் சிக்ஸ்.
டேய், அது கோட்டி புள்ள ஆத்துற அது பின்னாடி ஓட்டை தெரியல.
என்ன? கோட்டிங்களா? ஓட்டி கூட சொல்லுவாங்க ஓமே முத்த நாயே.
அவுட் சொல்லு, அவுட் சொல்லு.
யார் எப்பா ஆடை ஆப்பெல்லாம் போட்டுக்கணும்.
ரவுண்டு போட்டு கோடு போட்டு வந்தேன்.
எந்த கட்ட பையன் மொட்டை பையனை பார்க்க போட்டு வந்தா? எவனை பார்க்க போட்டு வந்துட்டியா? டேய் நான் உத்தாங்கிறனே. டேய் பாடு, டேய் நான் உத்தாங்கிறனே.
ஆ சொல்லு தேவையா மேடம்.
இதுதான் ஒண்ணு வேண்டாம்.
பாட்டு சொல்ல எனக்கு கோவம் வரும். I am a Dabur மாமா.
டாப்புரு ஏறவன். டேய் என்னை பாதி சொன்ன வரைக்கும் அரண்மனை இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
யார் வீட்டு சொத்து எடுத்து போட்டுக்கணும்? எவ்வளோ ஜம்ம பத்தி திரும்ப திட்டு போனியா? ஏய் அண்ணின்னு சொல்லாத பண்ணி இனிமேல் அரண்மனை கூட மத்தி கைட்டு வந்து ஒருத்த இங்கிருந்து ஓடி போடு. குளூர் வர விரட்டிடுவேன் நானு. கேட்டிய? அது என்ன சொன்னாய்? அது என்ன சொன்னாய்? அது எப்ப நீ சொன்னவ என்ன சொன்னாய்? அது சொன்னவைய நீ மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய்.
சொன்ன வாய கொஞ்சம் மூடுவா, என் கூட வாய
சொன்னவைய நீ மூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்ன?
உம்மால உம்மால தீபாவளி பட்டாசு
கை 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 வாங்க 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 போய் வாங்க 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 வாங்க.
அதை நின்னு வாங்க முடியாதா?
நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும், நடக்கும் என்பார் நடக்காது.
கையடா இருக்குதா? ஐந்து கைய அழுதுடா அம்மாவன்.
நல்லா அழுத்துங்க.
என்னடா இது?
நல்லா
என்ன பேர கடிக்கிறீங்க?
அவங்க சொல்லு.
உடைத்த பானை ஓடென்பார்கள் ஒன்று சேர்க்க முடியாது முடியாது.
ஆவு சொல்றவனா? ஆ ஏன் ஆயிடாவா?
ஊது ஊது ஊது.
முடிந்த பானை ஓடுவார்கள்
ஏய் ஏய் கைட்டு வாங்க வாங்க.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும்.
ஐயோ ஐயோ, என் குழந்தை.
கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது,
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ,
ஏய்
அம்மா, வாடா வாடா, காலை விட்டுறா.
ஏய் ஏறவா
என்னங்க?
ஆயுது கால.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும்.
ஏய்
கிடைக்கும் என்பான் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது.
நான் பார்க்கலடா,
டேய், இல்லடா.
நல்லா ஆயிடுச்சுடா உன் தாடியில.
பார்க்கல.
என்னது? நான் நான் இல்லடா, நான் பாக்கலடா.
ப்ளூ கலர் பூமஸ் சட்டி ஓரத்துல கீஞ்சி போய்க்குது. நான் பார்த்தேன், நான்
ஏய் காலை தான் கம்மியா இல்ல, கால ஆயிடுச்சுடா.
நான் பார்த்தேன்.
என்னத்த பீலே கலரு எழுந்து போ அப்பாலே.
பில்லு கலர் சட்டி
ம் இருக்கும். டேய் கேட்டி வாங்கிட்டீங்களா?
வா, வாங்கி வச்சுமா, வாங்கி வச்சுமா.
கேட்டீங்களா? வாங்காதே வாங்கு.
வாங்கி உள்ள எடுத்து போய் வச்சாச்சு.
ஆ வச்சுக்கிறீங்களா?
அரண்மனையில வச்சுக்கிறப்பா.
ஆமா, எங்க?
சரிதான். மேலே வச்சுக்கிற கை வச்சுக்கிறியா?
கீழே தான்
பையா கீழே துணி இருக்குதுடா, துணி தூக்கிட்டு வைக்கத்தானே?
அப்படிதான் வச்சேன்.
ம் வைக்க மாட்டேன் நீ. ம் சான்ஸே கிடையாது. டேய் ஏன் உட்காந்துக்கிறீங்க?
எனக்கு அந்த சாப்டே கிடையாது.
சான்ஸே கிடையாது. டேய் ஏன் உட்காந்துக்கிறீங்க? ஏய் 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 ஏய். ஆ இது போ. என்ன டேய்
அம்மா, இங்க வேலை இல்லைன்னா சொல்லு, கல்யாண மண்டபத்தை கூப்பிட்டுக்கிறாங்க.
ஆ என்னத்துக்கு
என்ன குபேந்திரன் பொம்மை வண்டியில் அடிக்கும்
நல்லா இருக்குது சூப்பர். ஏய் யார் யாவா? ஆடை யாருன்னா யாருது? ஆடை ஆடை யாருது? ஓ அந்த கைட்டு கைட்டுன்னு கைட்டு கைட்டுன்னு கைட்டுன்னு என்னத்துக்கு வேணான்ற?
வேணாண்டி, வேணாண்டி, ஐயோ வேணாண்டி.
என்னத்துக்கு வேணா கைட்டு?
போறாடா.
என்ன என்னாச்சு?
என்னடா என்ன என்னடா என்ன
என்ன நீ தள்ளி
நல்லா தானே இருந்தா?
குடும்பத்துல உன் தாடி அழகா
மலமாடா அது சாக்ஸ்ல வரா வெள்ளை கலர்ல
ஏ பையா, ஐயோ என்னாச்சு?
டேய் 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 டேய், என்னடா என்னடா ஆச்சு?
சாக்ஸ் பாரு, சாக்ஸ்ல.
அடா பாவி.
ஐயோ,
டேய் டேய், என்னடா ஆச்சு?
ஆ, கருப்பு கலர் சாக்ஸ்ல பாரு,
தெரியல ஐயா.
டேய் டேய், அவன் எதையோ பார்த்து பயந்துட்டு இருக்கிறான்டா.
வெள்ளை கலர்ல வண்டி வச்சுக்கிறாங்க பாரு, பொம்மை மாரி.
போ சொல்லு, போயிடு
ஆமாண்டா.
போ
போயிடு.
ஏய்
போட்டாச்சு, மூணா சரியாம
ஏ இப்ப போ
ஆ
இப்ப போக முடியாது. ஐயோ தாமரை வாங்கிட்டு இருக்கிறேன்.
போ, போயிடு போயிடு,
போயிடுறேன் போயிடுறேன். நான் போக சொல்ல
ஆ
போ சொல்லு.
விக்கிட்டு தான் போவேன்.
யாரு வெள்ள கேட்டுவே, அப்படியே போ, அப்படியே போ, சத்தம் போயிட்டு அத்தாயிட்டு போ.
சந்திரபதி
வெட்டுவாங்க.
ஆமா, அவன் நல்லா அவனா?
என்னாச்சு?
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், சோறு சுத்தி போட்டீங்களா?
ஏய்,
சோறு சுத்தி போட்டீங்களா?
ஓட்டமே.
நல்லா அவனா?
அப்ப கூட கண்ணு முன்னாடி வருது பாம்பு முட்டை.
என்னது என்னது?
நல்லா ஆகல, நல்லா ஆகல,
கழுப்பு கழுப்பு எடுத்தீங்களா?
ஐயோ, ஒண்ணுமே நல்லா வரல.
அப்பயும் நல்லா ஆகல.
எதுவுமே நல்லா ஆகல.
நீ போயிடணும் அந்த சூற கத்தது.
ஏண்டா மந்திரக்கார் மந்திரக்கார் ஓட்டுன்னு வந்து பேய் ஓட்டுனீங்களா?
ஐயோ, எதுவுமே தெரியலையே.
ஐயோ, அதையும் பண்ணாச்சு, அப்பயும்
ஆ,
பூஜா கூட
போலீங்க.
மலமாடா ஒன்னும் கண்டுபிடிக்கலையா நீ?
பூஜா இல்லத்து கூட வந்தாங்க.
அவன் நல்லா அவனா?
நல்லா ஆகணும்டா.
அவன் எதை பார்த்து பயந்தானோ அதை திரும்ப பார்த்தா என்ன பயம் தெரிஞ்சிடும்.
டக்குனு வா, டக்குனு வா.
ஐயோ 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 ஐயோ, எங்க போய் என்ன தவறு இல்லையா? ஏய், எங்க வர்றா? எங்க வர்றேன்னு உக்காரு உக்காரு, எழுந்துரு, உக்காரு, எழுந்துரு. என்ன ஒரு கட்டையில உக்காரு, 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 எழுந்துரு.
எழுந்துரு, உட்காரு, ஓடு ஓடு, உட்காரு உட்காரு, எழுந்து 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 உட்காரு. ஏ ஓட்டுதுடா ஓட்டுதுடா ஓட்டுதுடா. டேய் ஒப்பி பத்து பையன் ஓட்டுதுடா கொடு.
ஓ ஏம்மா புடி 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 சுறுசுறுப்பு.
ஓடு. டேய் யாரா டேய் ஏ போடுக்கா கூப்பிடு அவனே.
என்னடா பண்ற உள்ள?
உட்காரு உட்காரு.
உள்ள என்னடா பண்ணிட்டு இருப்பா?
ஏய் யாரா வா, ஏய் யாரா பையன் ஏது வா.
வா
இது என்ன சேப்பு அது?
பூச்சி ஆமை
அது வர அங்க வர டேய்
சர்ஜரி பண்ண உடம்பு அது சேப்பு என்ன வச்சு வந்துக்கிறேன். வா அப்படி. ஏய் எவ்வளவு மனதைக்கிறீங்களா? ஆ சேப்பே கதை என்ன பண்ண கத்து வயசுல எனக்கு ஒரு ஒரே ஒரு லிப்டிக் காணும். லீலாவதி உன் சைடுல எடுக்கிற நேத்து கார்ல போய் வந்து
பாரிய குட்டி
லேப்ல கட்டிக்கின்னு ஆ ஆன்னு படிக்கிறான். ஆகாங்க ஆச்சா.
அது ஆகாச்சாவா?
ஏய் ஆமா வரல அதுக்கு. யார் எப்போ எப்பொழுது என்னோட கா அந்த காதலை பார்த்து கால் செருப்பு சமண சொன்னியா?
ஏய் எந்த கால் ஒரு தேவையா குழந்தை ஒத்த நாடி பொருள் யா பொருள்
திரும்ப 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 ஏன் பாசம் வந்து போட்டுச்சா? பாசம் வருதா? பாசம் வந்துச்சா?
நான் தான் சேப்பு இல்லம்மா, நான் தான் சேப்பு வச்சிருக்கிறேன்.
அவளை சப்போர்ட் என்ன சப்போர்ட் என்ன? சேப்பு சேப்பு என்ன உனக்கு சேப்பு?
சேப்பு சேப்பு
ஆ
காமிச்சாரு பத்தியா?
வச்சிருக்கிறேன். சேப்பு
ம் சேப்பு என்ன உனக்கு?
டேய் அவன் ஒண்ணும் இப்படி அடிச்சிட்டுங்கிறான் அவன்.
ஏய் உங்களுக்கு பச்சை பாம்பு பார்த்து யாருன்னா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபா அஞ்சு பத்து என்ன போட்டீங்க?
டேய்
போடாதீங்க. நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் போடுங்க, போடாதீங்க.
என்னத்துக்கா இஞ்சி பாட்டு வாங்கி குடிக்கிறதுக்கா?
எப்போ
ம் என்னை பார்த்து இவ
டேய் சொன்னது இவன் தான்.
அண்ணி அண்ணின்னு சொல்லலையோ ஒரு ரூபாய் ஒரு வேளை கஞ்சி ஊத்த கூடாது.
தெவுளியான்னு சொன்னாலும் சொல்லலையோ? ம் நிந்த நிலைமைத்தான்.
ஊத்துனீங்கன்னா இந்த நிலைமை தான் உங்களுக்கு.
சரியா? டேய் போய் வரட்டா, போய் வரட்டாடியா?
போயிட்டு வா. என்ன வீட்டுல போற ஏறி
என்னதா? ஏய் இங்க வாடா. கோவில போட்ட அர்ச்சனை.
அர்ச்சனை
இந்த கட்சிக்கிட்ட பேசினாவே பிரச்சனை தான், பிரச்சனை.
பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை.
ஏய் ஏடிஎம்ல எடுத்த பணம் இந்த கட்சிக்கிட்ட மோதனா ஓத்த போன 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 போனோம்னா ஆக்கிடுவேன்.
பணம் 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 பணம்.
சரியா? போலாமா?
ஏறிக்கிட்டா ஏறிக்கிட்டா.
ஆ ஏறிக்கிட்டா ஏறிக்கையா ஏறிக்கையா.
ஏய்.